திருப்பூர் அருகே அதிமுக கட்சியில் இருந்து விலகிய பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் தங்களை திமுக கட்சியில் இணைத்துக் கொண்டனர். திருப்பூரை அடுத்த திருமுருகன்பூண்டி பகுதியில் அதிமுக கட்சியைச் சேர்ந்த பெண்கள் உட்பட 50க்கும் மேற்பட்டோர் அதிமுக கட்சியில் இருந்து விலகி திமுக நகரமன்ற தலைவர் குமார் முன்னிலையில் திமுக கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர். திருமுருகன் பூண்டி திமுக அலுவலகத்தில் இணைப்பு விழா நகரமன்ற செயலாளர் மூர்த்தி முன்னிலையில் நடைபெற்றது. இதில் நகர்மன்ற உறுப்பினர் நகர துணை செயலாளர் டாக்டர் ராஜன், 6வது வார்டு செயலாளர் நாகராஜ், நகரமன்ற உறுப்பினர் 7வது வார்டு செயலாளர் முருகசாமி, 23வது வார்டு செயலாளர் பிரசன்னகுமார், தகவல் தொழில்நுட்பம் ஈஸ்வரமூர்த்தி, துரை கதிர்வேல், அண்ணாதுரை மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் 6வது வார்டு முன்னாள் கவுன்சிலர் ஆறுமுகம் விஜயலட்சுமி தலைமையில் 25க்கும் மேற்பட்டோர் கட்சியில் இணைந்தனர்.